வாழ்க வளமுடன்.
இடைத்தேர்தல் முடிவுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. வெற்றி செய்தி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம் சார். திமுக வேட்பாளர் தொடர்ந்து முன்னிலையில் இருக்கிறார். உங்களுடைய கருத்து?
விக்கிரவாண்டி சட்டமன்ற பேரவைக்கு நடைபெற்ற இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக, இந்தியா கூட்டணியின் சார்பாக போட்டியிட்ட சகோதரர் அன்னியூர் சிவா அவர்கள் மிக பெரும்பாலான வாக்கு வித்தியாசத்தில், மிக பெரும்பான்மையான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் இருக்கின்றது. தொடக்கத்தில் முதல் சுற்றிலிருந்தே அவர் தொடர்ச்சியாக தன்னுடைய முன்னணியை காட்டி வருகிறார். இன்னும் பல ஆயிரக்கணக்கான ஏழு லட்சத்தை தொடக்கூடிய அளவுக்கு வாக்கு வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெறுவார் என்பதுதான் இப்போதுள்ள யதார்த்தமான ஒரு சூழலாக இருக்கின்றது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டில் நடைபெற்று வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சாதாரண சாமானிய மக்களுக்கு சிறப்பான பல நல்ல திட்டங்களை வகுத்து அது அடித்தட்டு மக்களுக்கும் சென்றடையக்கூடிய வகையில செயல்படுத்தி வருகிறது. அப்படியான ஒரு ஆட்சிக்கு நன்றி சொல்லக்கூடிய வகையிலே தான் விக்கிரவாண்டி வாக்காளர் பெருமக்கள் இந்த மிகப்பெரிய வெற்றியை தந்திருக்கிறார்கள். இதுல குறிப்பாக இந்த தேர்தல் நேரத்துல பல்வேறு வகையான அவதூறுகளை, பல்வேறு வகையான அபாண்ட குற்றச்சாட்டுகளை எல்லாம் பாமகவினரும் அவர்களோடு கைகோர்த்திருக்கக்கூடிய பாஜகவினரும் தேர்தல் களத்துல பரப்பி வந்தார்கள். ஆனால் அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு மிக சிறப்பான முறையில திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி ஒரு நல்ல ஆட்சி என்பதற்கு சான்றிதழ் அளிக்கக்கூடிய வகையில இந்த மாபெரும் வெற்றியை விக்கிரவாண்டி வாக்காளர் பெருமக்கள் தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இந்த சந்தர்ப்பத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மிக முக்கியமாக பாட்டாளி மக்கள் கட்சி சமூக நீதியில நாங்கள் முன்னோடிகள், சமூக நீதிக்காகவே எங்களுடைய கட்சி என்றெல்லாம் பரப்புரை செய்தார்கள். ஆனால் சமூக நீதிக்கு எதிரான பாஜகவுடன் பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தேர்தலில் கூட்டணியில இடம்பெற்றது. காரணம், பாஜக உங்களுக்கு தெரியும், அனைவருக்கும் தெரியும், நாடாளுமன்ற தேர்தலின் போது ஆஹ் பிரதமர் மோடி அவர்களுடைய உரைகள் பெரும்பாலும் சமூக நீதிக்கு எதிராக, இடஒதுக்கீடுக்கு எதிராக அவருடைய உரைகள் அமைந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக வன்னிய பெருமக்கள் கோரி வந்த இடஒதுக்கீடை தந்தது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. சமூக நீதியை நிலைநாட்டியது தாம திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி. அந்த வகையில சமூக நீதிக்கு எதிராக கைகோர்த்து பா இருக்க சமூக நீதிக்கு எதிரான மனப்பான்மையில் இருக்கக்கூடிய பாஜகவை தன்னுடைய தோளில் சுமந்து அவர்களுடைய ஆதரவோடு இந்த தேர்தலில போட்டியிட்ட பாமகவுக்கு ஒரு சிறப்பான ஒரு தண்டனையை, ஒரு படிப்பினையை மிகப்பெரிய அளவுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு இந்த தேர்தல் முடிவுகள் தமிழ்நாட்டில் நடைபெற்று வரக்கூடிய நல்லாட்சிக்கு ஒரு சான்றிதழ் மட்டுமல்ல, சமூக நீதியில் உறுதியாக இருக்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம், பாஜக அல்ல பாமக அல்ல என்பதையும் இந்த தேர்தல் முடிவுகள் எடுத்து காட்டுகின்றன.
நிச்சயமா சார், இதே கூட்டணி தான் நாடாளுமன்ற தேர்தலையும் இருந்தது. நான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தேசிய ஜனநாயக கூட்டணி பத்தி சொல்றேன். பட் அப்ப இருந்ததை விட இப்ப இருக்கக்கூடிய அந்த வாக்கு வித்தியாசம் என்பது திமுகவுக்கு அதிகமாக விழுந்திருக்கிறது. அப்ப இந்த குறிப்பிட்ட இடைவெளியில மக்கள் என்ன மாதிரியான மனநிலைக்கு வந்திருக்கிறாங்கன்னு நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதா இருக்கு.
தொடர்ச்சியாக இந்த இடைத்தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தல் என்பது அது ஒரு அதனுடைய சூழல் வேறு, இடைத்தேர்தல் என்பது சூழல் வேறு.
ஓகே.
நாடாளுமன்றத்தில் எத்தகைய ஒன்றிய ஆட்சி அமைய வேண்டும் என்பதை கருத்தில் கொண்டு மக்கள் வாழி வாக்களித்திருக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சிறப்பான ஒரு ஆட்சியாக இருக்கின்றது. இந்த ஆட்சி செய்யக்கூடிய நலத்திட்டங்கள் மேலும் வலுப்பெற வேண்டும், மேலும் சிறப்பான நல்ல திட்டங்களை இந்த ஆட்சி வகுத்து கொண்டிருக்கிறது என்பதை தாண்டி இந்த பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு இடஒதுக்கீடை தந்த தமிழ்நாட்டு அரசுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதை உறுதி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பாக இதனை வந்து விக்கிரவாண்டி மக்கள் பயன்படுத்தி அதிகமாக திமுக வேட்பாளருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே. ஓ
அதே நேரத்தில் இந்த தேர்தலில் அதிமுக போட்டியிடவில்லை.
சரி.
அதிமுகவுடைய வாக்குகள் எங்கு செல்லும் என்றெல்லாம் பேசிக்கொண்டார்கள்.
ம்.
விக்கிரவாண்டியில் உள்ள அதிமுக மக்களும் கூட திமுக வேட்பாளருக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுடைய பழைய கூட்டாளியான பாமகவுக்கு வாக்களிக்கவில்லை. இவையெல்லாம் இந்த மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துக்கு காரணமாக அமைந்திருக்கின்றது என்று கருதலாம்.
நிச்சயமா சார், இந்தியா அளவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மாநிலங்களில் பதிமூன்று தொகுதிகளில் இடைத்தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. அது கிட்டத்தட்ட பதினோரு தொகுதிகளில் இந்தியா கூட்டணி வெற்றி பெறக்கூடிய நிலையில் இருக்கிறது. நம்ம நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த கையோட இந்த முடிவுகளை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டியதா இருக்கு சார்?
நாடாளுமன்ற தேர்தலில் கூட அது வந்து பாஜகவுக்கு ஆதரவாக, இந்திய கூட்டணிக்கு ஆதரவான ஒரு தீர்ப்பு அல்ல. ஒரு சில மாநிலங்கள்ல எப்படி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள் ஒரு வலுவான ஒரு கூட்டணியை இங்கே அமைத்து அந்த கூட்டணி நாற்பது தொகுதிகளிலும் இங்கே வெற்றி பெற்றதோ, அப்படியான ஒரு சூழலை இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்கள் மற்ற மாநிலங்களிலும் அமைத்திருந்தால் இன்றைக்கு ஆட்சியில இந்தியா கூட்டணி தான் அமைந்திருக்கும்.
ஓகே.
எனவே இந்த இடைத்தேர்தல்களும் மக்களுக்கு நிச்சயமாக இப்போது ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மோடி அரசாங்கத்தின் மீது நித்தம் நித்தம் தவறுகளை இழைத்து வரக்கூடிய மோடி அரசாங்கத்தின் மீதான ஒரு கோபத்தின் வெளிப்பாடாக தான் இந்த இடைத்தேர்தலையும் தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி இந்தியா கூட்டணியை சார்ந்த கட்சிகளுடைய வேட்பாளர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள்.
நிச்சயமா சார், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி ஜவாஹிருல்லா சார்.